ஆயிரம் ஆனாலும் ஆயிரம் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐப்பசி மாதம் வந்து கடமுழுக்க வந்து இங்கே ரொம்ப விசேஷமாக நடக்கும். 30 நாளுமே வந்து சாமி வந்து இந்த மாதம் முழுக்க வந்து தீர்த்தம் கொடுக்க போகும். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈவினிங் போகிறது வந்து நைட்டு வந்து சாமி திரும்பும். அப்போ என் வீட்டு வழியாக போகிறதுனால டெய்லி நைட்டு 10 மணிக்கு மேலே வந்து சாமி வரும். இது எப்போ எடுத்தது அப்படின்னா சண்டே நைட்டு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வந்து எங்கள் வீட்டு வழியாக போகிறப்ப எடுத்தது. நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் வந்து 10:30க்கு வரைக்கும் வரல, அப்புறம் தூங்கியாச்சு. 11 மணிக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா மயிலம்மன் ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப விசேஷமாக நடக்கும். அதே மாதிரி டெய்லி சாமி வந்து தீர்த்தம் கொடுக்க போகிற மாதிரி போயிடும். காலையில் 11 மணி போல் கிளம்பி 8:30 9க்கெல்லாம் போகும். போயிட்டு அங்கே வந்து தீர்த்தம் கொடுத்துட்டு அப்புறம் சாமி வந்து அலங்காரம் பண்ணி அங்கே இருந்து ஈவினிங் வந்து புறப்பட்டு அப்படியே எல்லாம் வர தெரு வழியாக வந்து சுற்றி இங்கே வரும்போது கோயிலுக்கு வரும்போது நைட்டு 10, 10:30 ஆகிடும். இப்போ இந்த மயிலம்மன் ஆட்டம் வந்து பாருங்கள், உங்களுக்காக அந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து தீர்த்தம் கொடுக்கறது. தீர்த்தம் கொடுத்துட்டு
மயிலாடுதுறை அம்மையே போற்றி, திருவருள் போற்றி. அனைத்து சீரடியாரிடம் உலகம் உய்விக்க வந்த மயிலாடுதுறையில் விற்றிருக்கும் குக்குடம் ஆட்டம். குக்குடமே போற்றி, குக்குடமே போற்றி, குக்குடம் வாழ்க, சீரடியாரெல்லாம் வாழ்கவே.